வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த ஓட்டிங் அன்அபிஷியல் ஓட்டிங் வந்து அந்த கவுண்டிங் தான் பார்க்க போறோம். ஸோ பெரட்டி பெரட்டி அடிக்கிறாங்க முத்துக்குமரன் ஆர்மிஸ் அண்ட் ராணுவுக்கும் சரி பெரட்டி பெரட்டி விழுந்துகிட்டு இருக்கு. ஜாக்லின் ஆர்மிஸ் எங்கடா போனீங்க எல்லாரும், என்னடா பண்றீங்க, சிப்பு சிப்பா வந்துடும் அவங்களெல்லாம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ என்ன ஏது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்றாங்க. இப்படி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. வீடியோக்கு நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஜாக்லின் ஆர்மிஸ் என்னடா டேய், போன வாரம் ஒருத்தனுமே இல்லையடா, 4 செத்த பாம்பு கடந்துச்சுடா நாமினேஷன்ல. போன வாரம் நாமினேஷன் மாதிரியே இல்ல, எல்லாம் வீணா போன விக்கெட்டா நாமினேஷன்ல கிடச்சு. மெயினான ஆட்கள் யாருமே நாமினேஷன்ல. அதுல ஜாக்லின் முதல்ல வந்துட்டாங்க. ஜாக்லின் தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஜாக்லின் ஓட்ட அடிச்சு பிரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு, முதலிடத்தை தக்க வச்சுட்டு இருக்காங்க ஜாக்லின். அப்படி இப்படி வந்து பாத்தீங்கன்னா பொழந்து கட்டிட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ போடுறது, ஃபயர் விடுறது, ஸ்டேட்டஸ் போடுறது, ஸ்டோரியில போடுறது, அங்க போடுறது, இங்க போடுறது, நாங்க தான்டா கப்பை எடுக்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பதறி கதறிக்கிட்டு கிடந்தாங்க அப்படிதான் சொல்லணும். சரி, ஒரிஜினலா அந்த ஒரிஜினல் இந்த படத்துல சொல்லுவாங்க, கேஜிஎஃப் படத்துல சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு 10 பேர் அடிச்சு வந்தவனடா நான் 10 பேர் அடிச்சுமே நானும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன், சௌந்தர்யா, ராணுவ சரிங்களா. இதுல சௌந்தர்யாவே இரண்டாவது இடத்துல இருக்காங்க. பட் இந்த ஜாக்லின் ஃபேன்ஸ் ஆடினாங்க பாத்தீங்களா, அதை என்னால தாங்கிக்க முடியல அப்படிதான் சொல்லுவோம். இப்ப எங்கடா ஜாக்லின் முதல் இடத்துல இருந்த ஜாக்லின் எங்கடா காணுமே அப்படின்னு பார்த்தா வைல்டு கார்டுல வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டா, ஒண்ணுமே பண்ண மாட்டா, செண்டமா இருக்கான்றா, ராணுவ தாண்டி கீழே இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். சோ முத்துக்குமரனோட ஓட்டிங் முதல் இடத்துல இருக்காப்புல. முதல் நாளே 85,000 ஓட்டுகளை வந்து தக்க வச்சிருக்காப்புல. நேற்று திங்கக்கிழமை, நேற்று மதியத்துக்கு மேலதான் ஓட்டிங் ஓப்பன் ஆயிருக்கும். இன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா தக்க வச்சு மிரட்டி விட்டுருக்காப்புல அப்படின்னு சொல்லணும். நான் இப்ப நைட்டு கிட்டத்தட்ட 2 மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போதைக்கு இவரோட ஓட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா 85,000 ஓட்டுகள் வந்து இருக்காப்புல அன்அபிஷியலா. அதான் முதல் தடவை முதல் நாளே இவ்வளவு ஓட்டுகள் இருக்குங்கிறது பெரிய ஆச்சரியம். இந்த ஓட்டிங் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை சம்திங் அந்த 80,000 ஓட்டுகள் வந்து வரணும். பட் இப்பவே இப்படி இருக்குன்னா போன வாரம் இவங்க பண்ண சேட்டைகள் முத்துக்குமரன் ஓட்டிங்ல இல்ல, நாமினேஷன் இல்ல. சோ இந்த வாரம் நாமினேஷன்ல வந்திருக்காரு, போட்டு அடிச்சு ஏத்தி விட்டாங்க முத்துக்குமரன் ஆர்மி. சோ முதல் இடத்துல முத்துக்குமரன் 85,000 ஓட்டுகள் வந்து இருக்காரு. எப்படி காலையில நீங்க பார்க்கும்போது 1 லட்சம் ஓட்டுகள் வந்துரும். சோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா 45,000 ஓட்டுகள் வந்திருக்காங்க. மூன்றாவதா ராணுவ மூன்றாவதா இருக்காப்புல. நான்காவது இடத்துல தான் ஜாக்லின் இருக்காங்க. எப்படி எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்ட ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல ராணுவ 29,000 ஓட்டுகள். நான்காவது இடத்துல ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா 27,000 ஓட்டுகள். ஐந்தாவது இடத்துல மஞ்சேரி 16,500 ஓட்டுகள். ஆறாவது இடத்துல சத்யா இருக்காப்புல 15,142 ஓட்டுகள். ஏழாவது இடத்துல ரயான் இருக்காப்புல 13,920 ஓட்டுகள். எட்டாவது இடத்துல பவித்ரா ஜனனி 13,586 ஓட்டுகள். ஒன்பதாவது இடத்துல ரஞ்சித் இருக்காப்புல 13,169 ஓட்டுகள். தர்சிகா 10,700 ஓட்டு. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா 9,400 ஓட்டு. ஆனந்தி 8,264 ஓட்டு. என்னடா ஆனந்தி எப்படி கடைசியில வச்சிருக்கீங்க, கடைசி நேரத்துல மேல தூக்கிட்டு போயிருக்கீங்களா, என்ன நினைச்சிரா கொண்டு போறீங்க, எனக்கு புரியவே இல்லை மக்களே, சீரியஸா எனக்கு புரியல. சோ இந்த ஓட்டிங் அப்டேட்டை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாவண்டா ஜாக்லின் ஆர்மிஸ், அடுத்த தடவையாவது இவங்க எல்லாம் நாமினேட் பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க முதல்ல வந்து ஸ்டேட்டஸ் ஸ்டோரிஸ்ன்னு போட்டுக்கலாம். இப்படி எல்லாரையும் நாமினேட் பண்ணி விட்டுட்டு வரணும்னா கடைசியில தான் கடந்தாகணும். என்ன பண்ணி தொலைறது, ஏதாவது பாத்துக்கிறது ஏதாவது போட்டு பண்ணி விடுங்க சரியா, பண்ணி விட்டு ஏதாவது ஏத்தி விடுங்க. ராணுவையாவது அடிச்சு மேல வாங்கலாம் பாக்கலாம் சரியா மக்களே.
Thank you, thanks for வாட்சிங், பாய். இந்த நாமினேஷன் லிஸ்ட்டை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? போன வாரம் கடத்த ஆடிட்டு இருந்தாங்களா, அதை கடத்த உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல போட்டு. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பாய்.